யார் எடுத்தாலும் அவங்கள பாரு.
ஏ கிடைக்க கிடைக்க பரமக்குடி கிடைக்காது கோடியா. 800 800 ரூபா, 1000 ரூபா, 1050 ரூபா, 1050 ரூபா, 1100, 1100, 1200 ரூபா, 1250 ரூபா, 1300 ரூபா, 1300 ரூபா, 1300 ரூபா, 1300 ரூபா, 1300 உயிர் கிடைக்காது. 1300 ரூபா, 310, 320 ரூபா, 1320, 330 ரூபா, 340 ரூபா, 350 ரூபா, 1350 ரூபா, 1350 ரூபா, 400 ரூபா, 1410, 1410, 1410, 1410, 1410, ஆயிரத்தி கேள்வி கேள்வி இருக்கும் நம்ம கேள்வி. 1430 ரூபா, 1430 ரூபா, 1430 ரூபா, 1430 ரூபா, 1430 ரூபா, 500 கேள்வியா? 500 ரூபா, 1500 ரூபா, 510, 1510, 1510, 1510, 1510, 1510, 1510 ரூபா கழிக்கா. 1510 ரூபா கழிக்காப்பா. 1500 ரூபா. ஓடியா நேரம் ஓடியா. 407 ஒரு ரூபா 400 ரூபா. கேள்வி கேள்வி வேண்டாம். 410, 410, 420 ரூபா, 430 ரூபா, 430 ரூபா, 440 ரூபா, 450 ரூபா, 450 ரூபா, 460 ரூபா, 460 ரூபா, 460 ரூபா, 460 ரூபா, 470 ரூபா, 470 ரூபா, 480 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 போடுறா.
போடுங்கப்பா, ஒரு கிலோ தானே இருக்கு, அள்ளிட்டு போட்டு.
500 ரூபா. வேணும்னா 450 ரூபா.
எடுக்காம போறதுக்கு குறை இல்லாம கொடுங்க. இல்லைன்னா மீன் எடுக்க சொல்லுவேன். நான் தான் உங்களுக்கு காசு கொடுக்கணும்.
மீன் எடுக்கிறீங்களா?
உங்களுக்கு சாதகமா தான் நான்.
ரெண்டு பேரும் மீன் எடுங்க. சாதம் கொண்டா.
நீ நஷ்டப்படக்கூடாது.
2460, 2460 ரூபா, 2460, 2460 ரூபா,
2460. ஏ தேவா, 2460 ரூபா.
இதுக்கு மேல எப்படி போகும்? பசங்க நானே, பசங்க நானே, பசங்க நானே.
2460 ரூபா. இந்தாப்பா. 2460, 2460.
மறுபடியும் கூடுறாப்புல பாருங்க.
2460 கேள்வி இருக்கா?
இதுவே ஏகப்பட்ட விலை போகுது. வாங்கினது நம்ம அண்ணன் தான். ஈஜிஓ 2000 ரூபா கொடுக்கணும்.
460 ரூபாப்பா. 460ப்பா.
நான் கொடுக்குறேன், 100 ரூபா கொடுத்துக்கிறேன், நான் கொடுத்துக்கிறேனே.
2460.
நம்மால் தானே கொடுத்துக்கிறேன். தாங்க, நான் கொடுக்கிறேன்.
ஒவ்வொரு நீ கொடுக்காத, நான் கொடுக்க மாட்டேன்.
200 தான். அவர்னாலதான் 100 ரூபா ஏத்தி கேட்க, இல்லைன்னு கேட்பானா?
அது கொடுங்க தேவா, கொஞ்ச நாள் கொடுக்க மாட்டாங்க நாளைக்கு. அது சொல்லுவாங்க.
அவர் ஏதாவது கரைச்ச சொன்னா நான் 100 ரூபா.
அது நீ கொடுத்துரு. நீ 2000 ரூபா கொடு, 1000 ரூபா கொடு, நான் சம்மதம், எனக்கு சம்மதம் இல்லை.
மண்டே அடிச்சு போடுவேன்.
உங்க மீனாலதான் 100 ரூபா சேர்த்து கேட்டேன்.
இப்ப சந்தோஷம் எனக்கு. ஏப்பா அவளை கொடுக்க மாட்டாப்பா மீன் எனக்கு.
அது இருக்கு, அது இருக்கு. ஆள் மனசு வலிக்க மாதிரி இருக்காப்ல, ஒரு ஓங்கி ஒரு குத்து தான்.
கழிதானே?
ஏ ஏமாத்திட்டாப்லே ராஜனே, ஏமாத்திட்டாப்லே ராஜனே, ஏ ஏமாத்திட்டாப்ல உன்னைய போனேன், உன்னை ஏமாத்திட்டாப்ல.
ஏப்பா இருக்காருங்கப்பா, ஏப்பா இருக்காருயா. ஏ கல்வி
3000 ரூபா பாரு.
யார் மாப்பிள்ளை 500 ரூபா இருக்கா? ஏ யாரு 500 ரூபா இருக்கா? யாரு 500 ரூபா இருக்கா?
நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மீன் ஏலக்கடையில் இருக்கோம். இன்றைக்கி என்ன மீன்கள் என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க வந்தோம். அந்த ஏலக்கடையில் இன்றைக்கி வந்து மீன் வரதுகளே கம்மியாக தான் இருக்குது. சரி, மீன்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மீன் வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாறை மீனுங்க. இந்த பாறை மீன் எப்போதுமே கடைக்காரில் ரேட்டு கூட தான் இருக்கும்.
ஏ 500 ரூபா இருக்கா? ஏ 500 ரூபா இருக்கா?
எவ்வளோப்பா?
500 ரூபா.
மீன் இதுல கருவாடுலப்பா அது.
எது கருவாடு? எது கருவாடு?
700 ரூபாய் கேள்வி.
வாமா வாமா இங்க வாமா.
சரி, 700 ரூபாய் கேள்வி. ஐயா எடுக்க கூடாதுன்னு எடுக்காம விட்டு போறேன், 500 ரூபாய் வாங்கிக்கிறேன்.
ஒரு வேண்டாம்.
750 எடுக்க மாட்டேன். ஏய் சரி, 710. டேய் கோபா மீன் எடுக்க மாட்டேன். 710, 710 ரூபாய் கேள்வி. 20, 720, 720. டேய் ஏய் ஏய் இங்க ஏப்பா எதையாச்சும் 720, 720 ரூபாய் கேள்வி. 720. ஐயா மீன் எடுக்க மாட்டேன் சொல்லித்தான் போடுறேன். 720 ரூபாய் கேள்வி. ஏ விட்டுறாவாடா டேய். 720 ரூபாய். சரி 720, சரி 720 ரூபாய் கேள்வி.
30.
730. ஏய் எடுக்காம கொடுக்குற 50 ரூபா எனக்கு வேணும். பின்னாடி வெள்ளங்க பஸ் விடு. ஓகேவா? 50 ஓகேவா?
அழுங்க அழுங்க.
750.
30
சரி 730. ஏய் கோவிந்தா விட்டுறாவா. 730 ரூபாய் ஒரு நேரம்.
எதுப்பா?
ஆனா 730 ரூபாய் எடுக்க மாட்டேன். 730 உன்னையே தான் இவ்வளவு நேரம் எடுத்துவேன். 750 உன்னையே தான் நான் இவ்வளவு நேரம் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். 50 ரூபா பாக்கெட்ல வச்சிருவேன். 750 ரூபாய். சரி 750 அல்லியா போடுப்பா. ஐயா அல்லுங்க கொண்டா 750 ரூபா விடுங்க. நீங்க பாத்துக்கிறீங்கப்பா, ஒண்ணு ஒண்ணா போட்டுக்கிறேன் வைங்க, பாத்துக்கிறீங்கப்பா. தெரியுமா உங்களுக்கு? தேராதா? சரி. ஏ பக்கீரு 300 ரூபாய் கேள்வி. தேரான்னு சொல்லிட்டாப்ல. 300 ரூபாய் கேள்வி. பக்கீரு பாரு, 300 ரூபாய் கேள்வி. மாவுளா உனக்கு வேண்டாம், உங்களுக்கு வேணாம். 300 ரூபாய் கேள்வி. பக்கீர் கேள்வி 300 ரூபாய் கேள்வி. ஐயா நெட்டியை பாத்துக்கிறீங்க, தேருமான்னு பாத்துக்கிறீங்க. உன்னால போட முடியுமான்னு. போடலாமா? 300 ரூபாய் வைக்கவா? 300 ரூபாய் கேள்வி. யாருக்கா கேள்வி இருக்கான்னு பாருங்க. 300 ரூபாய் கேள்வி. 300 ரூபாய் ஒரு நேரம், 300 ரூபாய் ரெண்டு நேரம், 300 ரூபாய் 3 நேரம். தூக்கி உள்ள போடுங்க போடுங்க. 1050 ரூபா தாங்க. கட்டுப்பா 1050 ரூபா. டேய் பாரு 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 ஒடியா பாரு கேளு. அவன் வரலையா? ஏன் எடுக்கிற?
அடிமீனா ஏங்க
என்னத்த போய் எடுக்க சொல்றேன்? இல்ல எடுக்க பரவாயில்லாம இருந்தா போடு. கேளுங்க, ஒரு 1000 ரூபாய் கேள்வி. என் காசு என்கிட்ட கொடுங்க. கொடுத்தா எப்படி நான் காசு பிரிச்சு கொடுக்கறது? இங்கிட்டு வாங்க. என்கிட்ட தான் காசு. ஒரு 500 ரூபாய் சில்லறை கொடுங்கப்பா யாராவது. இந்தப்பா எடுங்கப்பா. 1050 ரூபாய் பாறை. 50 ரூபாய் மட்டும் நீங்க தரணும்னு நான் வாங்கிக்கிறேன். 1050, 1050 ரூபாய் கேள்வி. 1050 60, 1060 ரூபாய் கேள்வி. 1060, 1070 போங்கண்ணே. 1070 50 ரூபாய் மட்டும் நீங்க தரணும், ரூபாய் வாங்கிறேன். 1070, 1070 ரூபாய் கேள்வி. 100, 1100. அண்ணே ஒரே ஒரு மீன் எடுத்துக்கோங்க. 1100 ரூபாய், 1100 ரூபாய் கேள்வி. 1110, 110, 1110, 1110. 3 கிலோ இருக்குப்பா. 1110.
50 கிலோ இருக்கு.
அது என்னமோ இருந்துட்டு போகுது. 1110 ரூபாய். ஆனா 2.5 கிலோ உடனே இல்லைன்னா இந்த இடத்துல நான் ஏலமே போடல. 1120, 130, 140, 150. போயிட்டு வரலாம். 150. மீன் இருக்குண்ணே, மீன் இருக்குண்ணே, இருக்குண்ணே. 160. போவாதீங்கண்ணே. 160. வெறும் 160.
ஆ, இந்த வரேன்.
1160. 70. 170 ரூபா. 1170. 1170 ரூபா. 1170 ரூபாய் கேள்வி. விலை பாரு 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 பாரு. 1170 ரூபாய் கேள்வி. 1170. 1170 ரூபாய் கேள்வி. 1170 ரூபாய் கேள்வி. எட்ரா அள்ளி போடுங்கப்பா, அள்ளி போடு, எடுத்து போடுங்கப்பா. கொஞ்சம் அள்ளி போடுங்க. 1150 ரூபா கையில வாங்க. கழிவுக்கு இடமே கிடையாதுப்பா, சொல்லித்தான் போட்டிருக்கேன். 150 ரூபா கையில விட்டு கொடுங்க, அவர்கிட்ட கொடுக்குறேன். 50 ரூபா கொடுத்துருங்க, ஏன் தேவையில்லாது? இல்ல இல்லை, அப்படித்தான் போடுவாங்க. கேளுங்க, இவர் 700 ரூபாய் கேள்வி. 750, 760. இந்தாங்க மண் தடியை யாரு? 760, 800, 10, 20, 830, 840, 850, 900 ரூபாய், 910, 950, 1000 ரூபாய். ஐயா ரெண்டு எழுதுக்கிறையா? 1000 ரூபாய் கேள்வி. 1000 ரூபாய் கேள்வி. 1000 ரூபாய் கேள்வி. 1000 ரூபாய் இவரு கேள்வி. 1010, 1020, 1030, 1040, 1050, 1100. 1100 ரூபாய். மீன் எடுத்துக்க எடுக்க மாட்டேன். 1100 ரூபாய் இவர் கேள்வி. 1100 ரூபாய். 110, 1120, 150, 1150 ரூபாய். கழிவு மட்டும் கிடையாது. 1100 மச்சான் நான் கொடுத்துட்டு எழுதிட்டு இல்லை.
வா வா வா.
1150 ரூபாய். 1160, 1160 ரூபாய். மம்மின்னு இருக்கா? 1160 ரூபாய். 1160 ரூபாய் கேள்வி. 1160 ரூபாய் கேள்வி. கழிவு கிடையாதுப்பா. மீன் எடுக்க மாட்டேன். பின்னாடி என் கருத்தை கொண்டு போகுது. 170, 200 ரூபாய். 1200 ரூபாய் கேள்வி. 1200 ரூபாய் கேள்வி.
10 ரூபா 10 ரூபா.
210, 220, 220, 230, 240, 250, 260, 260, 70, 80.
கை பத்த. இன்னும் வேகமா, இன்னும் வேகமா. அடிச்சுட்டே போ. ஓட்டாக்குறேங்க.
உங்க விளையாட்டுலாம் அங்க நடக்காது. 80, 90, 300, 10, 1310.
ஓட்டு ஓட்டு.
எடுக்க மாட்டேன். 1310 வைக்கவா?
போதுமா உனக்கு?
1310 அல்ல எடுத்து போடுப்பா. எடுக்கவும் மாட்டேன், அல்ல எது பண்ண மாட்டேன், கழிக்கவும் மாட்டேன். அள்ளி போடுப்பா. உன் மீனை நீ எடுத்துக்க, எனக்கு வேண்டாம். உன் மீன் எடுத்து
ஏ கொட்டியா பத்தமா. அரை அரை ஏழை முடியா, அரை ஏழை முடியா.
போது. ஐயா நீ எனக்கு ஒரு 1200 ரூபாய் கேள்வி.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடியா, 2 ஏழை போடுயா.
அண்ணா ரெண்டு எடுத்து தானே போடுவேன்.
நான் முடிஞ்ச அவ்வளோன்னு நீங்க சொன்னாலும் இருக்காரு, அப்படி முடிச்சுக்கணும்.
நல்லா பெருசா எடுத்து.
1200 ரூபாய் கேள்வி. 200 இங்க கேள்வி, இங்க கேள்விப்பா. 1200, 210, 210, 20, 230. அண்ணே முடிச்சுட்டு போட்டோம். 230, 40, 50, 60, நீ எடுத்துட்டு ஒதுங்கிட்டேன். 70, 300, 1300 ரூபாய் கேள்வி. வாங்கய்யா, 1300 ரூபாய் கேள்வி, 1300 ரூபாய் கேள்வி. அல்லுங்கண்ணே, முல்ல முல்லுங்கண்ணே. நீ தட்டு, நீ அள்ளு, நீ அள்ளி காசு கொடு. தட்டுங்க, கொஞ்சமா தட்டு, கொஞ்சமா தட்டு. நீ கொஞ்சமா தட்டு, நீ கொஞ்சமா தட்டு இவனே.
யாருது?
1000 ரூபாய் கேள்வி.
யாருது?
என்ன தெரியும் போமா
1050 ரூபாய், 100, 1100 ரூபாய்,
வா போ.
காமராஜத்தில் வந்துட்ட.
கேளுங்க, எவ்வளவு சொல்லுங்க. 2000 ரூபா, 50, 100, 100, 150, 2150 ரூபா, 200, 200 ரூபா,
1100 ரூபாய் கேள்வி.
லைவ் போட்டால் தான் மாப்பிள்ள அந்த சித்தப்பா நல்லா உதவி
1100 ரூபாய் கேள்வி.
250 ரூபா,
பண்ணுவாங்க.
1100 ரூபாய் கேள்வி.
2250, 250, 2250 ரூபா, 300,
1100 ரூபாய் கேள்வி.
தெரியாது மாப்பிள்ள, தெரியாது.
350, 400, 450.
1100 ரூபாய்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்ம பாமல்ல எப்பவும்னாலும் வந்து மீன் வாங்கி சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
வரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு போயிடுவாயிர போட்டை தூக்குற வேலை பார்க்காண்டா ஒர்க்கில் போட்டுருக்குடா.
ரேட்டு 500 ரூபா, 2500 ரூபா,
போதுமே அந்த பூஜை கருத்து விட்டா அதுதான் துப்பாக்கி வாடா போகுது.
அவன் போக மாப்பிள்ள, நான் போவேணும்னு சொன்னேன்.
550,
இப்போ மச்சான் அந்த இது மட்டும் இந்த இது பார்த்துட்டு போயிடுவோம்.
கட் கூட போவோம், எடுத்துக்கலாம். நாளைக்கு கூட எடுத்துக்கலாம்.
2600 ரூபா,
நாளைக்கு ரெஸ்ட் தானே.
நடந்தாலும் போகணும், இங்கிட்டு கடற்கரை வழி போயிருமா, இங்கிட்டு
410 ரூபா, 700 ரூபா,
நடக்க முடியல
சரி வா.
2600 ரூபா.
காசு கொடுக்கல. இவன் 4 இடத்துக்கு காசு கொடுத்தாலே காசு கொடுக்கல.
இப்படியே தெரியும்.
வாங்க வேலைக்கு போயாச்சு கடற்கரைக்கு. அதை ஏன்டா கையை திருப்புற? கேமரா திருப்ப சொன்னா திருப்பிட போறேன்.
எங்க போயிட்டு இருக்கோம் மாமா? பாலத்து மேல போயிட்டு
நானே லேட்டாக தான் மாப்பிள்ள வந்தேன்.
லேட்டாக தான் எந்திரிச்சு போகுது. வேலைக்கு போகணும் கூப்பிட்டானே எனக்கு.
ஃபோன் பேசுனீல? ஸ்டாண்டு ஸ்டாண்டு எடுத்து ஓட்டுங்க. ஸ்டாண்டு.
போட்டை பார்த்துட்டு போயிரு, போட்டை பார்த்து போயிருந்தா வர அப்படின்னு. ஒரே ஒரு அட்டன்ஸை போட்டோம்னா அதுக்கப்புறம் பையன் கூட போய்க்கிறேன்.
ஆமாம், அட்டென்ஷன் போட்டாச்சுல்ல. இது வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற பாம்பன் பகுதி ஐயா. இன்னைக்கு வந்து நம்ம ஏலக்கடையில் மீன் பார்த்தது. எல்லாம் கம்பெனி எல்லாம் இருக்குது. இப்படி கம்பெனி எல்லாம் நீங்கள் எப்போ வந்தாலும் மீன்கள் வாங்கலாம். இப்போ ஏலக்கடையில் நம்மளுக்கு வேலை வந்து இருந்தாலும் உங்களுக்கு நிறைய மீன்களை காட்ட நினச்சாலும் நம்மளுக்கு ஒரு சின்ன வேலை இருக்கிறதுனால அப்படியே நம்ம தெக்குவாடிக்கு போகிறோம். பாம்பனில் இருக்கிற தெக்குவாடிக்கு.
ஏலக்கடையில் இருந்தால் தான் பேச முடியாது, இப்போ இருந்தால் பேசலாம். 6ஆம் தேதி இந்த 5ஆம் தேதி போட்டு ஏற்றணும் தம்பி, 5ஆம் தேதி வந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீ போன அடிச்சு கேட்டதுக்கு நாளைக்கு வாங்கடான்னு சொல்லியிருக்காங்க. என்ன
எல்லாரையும் கூப்பிடல, ரெண்டு பேரை விட கூப்பிட்டான்.
ஆ
போட்ட பார்த்து
ரெண்டு பேரை கூப்பிட்டா இப்போ நம்ம ரெண்டு பேரையும் வச்சு நேற்று நம்பர் எழுதுனாங்க மாப்பிள்ள.
நான் இதே மாதிரி தான் கூப்பிட்டான். சாக்கு அப்புறம் அந்த மேலே கூப்பிட்டு வந்துருக்காரு பெரிய. சரி ஒரு ஆளுக்கு போகிறத மாப்பிள்ளை தொடங்கி மாப்பிள்ளை வந்துருக்கிறீங்க.
நீ சொன்ன மாதிரி அதை தான் மாப்பிள்ள உண்மை. ஆளுக்களை பார்த்தா மாப்பிள்ள சேர்க்குறாங்க. நீ சொன்னதான் உண்மை.
வியாபாரம் பண்ணுறீங்க.
6:30 மணிக்கு 6 மணிக்கு வந்திருந்தேன்னா ஒரு மணி நேரம் லைவும் நம்ம போட்டிருப்போம்.
டாக்கி கூப்பிட்றாப்புல பிடிப்பாங்க.
அவன் அவர் கிடக்கார்
போன வருஷம் அதில் போனேன் எத்தனுக்கு தெரியுமா இல்லையா?
பாக்கி பிள்ளையோடையா
நல்லா தான் இருந்துச்சு. வாரத்துக்கு 10 ரூபா கிடைக்கும். அப்படியே எப்படியெல்லாம் தாண்டாது.
அங்கே தாண்ட மாட்டேங்க.
2-3 வாரம் ஓடும். 2 வாரம் 10 ரூபா அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப குறைஞ்சிச்சு. அதோட வார்த்தை சரி பாக்கி அப்புறம் அவருக்கு வெளியே செய்ய முடியாது, ரொம்ப குறைஞ்சிடும் நம்மளுக்கு.
ஆமாம்,
கடலுக்கெல்லாம் கடலுக்கு பூரா போகிற செல்லையே எடுக்க கூட மாட்டாங்களா?
செல்லு நான் கொண்டு வர முடியல மாப்பிள்ள கடலுக்கு வரும்போது.
சொல்கிற துப்பாக்கி என்னன்னு தெரியல. செல்லு இல்லாமல் தான் இருக்கு வந்து அப்படி பார்த்தியா? ஒரு செல் தான், செல்லு எடுத்தா தான்
எனக்குமே டெய்லி வீடியோ போட்டு தான் ஆகணும். ஆனால் வீட்டில் வந்து ஒரு கடல் போகிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சமையல் வீடியோ போட்டு அடிக்க வேண்டியதான். வேற நிச்சயம். கெவிராஜ் டீம்ஸ் இப்போ தான் போச்சு. மொத்த மொத்தம் வந்தோம்.
கடைக்காரரே வந்துருக்காரு, கடைக்காரே வந்துருக்காரு. அவங்க ஹோட்டலே இருந்தாலும் வேலை தான்.
ம் காலையில் எப்போதுமே ஏலக்கடையில் வந்து ஒரு மணி நேரம் ஏலத்தை போடுவோம் மாப்பிள்ள. இந்த மீன்களை பூரா காமிச்சிட்டு அதோட ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம். இதான் வேலை. கடல்லாம் போகிறதில்ல.
இல்லை என்ன கிடைக்குதா வேலை லைக் போடுவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க மாப்பிள்ள, நம்ம சேனல் வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு இது.
10 நிமிஷம் பேசி போட்டு முடிச்சு அப்படியே மெயின்டைன் ஆக வேண்டியது. இதில் என்ன இருக்குது? இதில் வந்து பண்ணி எவனை கேட்டாலுமே சொல்கிறான்.
அதுக்கு தான் மாப்பிள்ள
மீனை பற்றி பேசிட்டாலும் சொல்லிடுவான் ஒருத்தன். மீனவன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவான். பேசிட்டு அடிச்சு சொல்கிற
சொல்கிற. உங்கள் மீனவன் என்ன?
அவன் தான் ஃபுல் ரீச்சாக இருக்கான் எல்லா இடத்துலையுமே. மக்கள் நீ இந்த வெளிநாட்டுக்கு கிடைச்சாலும் சொல்லுவான், உங்கள் மீனவன் தெரியும் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்வான்.
உங்கள் மீனவன் தான் எல்லா குழந்தைகளுக்குமே தெரியுமே.
அதனாலே நம்ம மீனை பற்றி பேசுறது கிடையாது. ஆமா, கடலுக்கு கடலுக்கு போட்டு இருக்காங்க.
ஆமா,
ஓட்டுக்கிட்டு சேரலாம் போகிறோம்.
போய்
ம்
அதுதான் நாங்கள்
மாப்பிள்ளை ஏதாவது வத்தனை ஏறி போகிறோம். கூட்டிட்டு மாட்டாங்க எனக்கு. மாப்பிள்ள
அவரு
நேத்தா உங்க பேரை சொன்னானே மாப்பிள்ளை பேசாலும் மாப்பிள்ளை வத்தல ஏறி போகிறோம்.
அவரு எனக்கு பிடிச்சதுக்காண்டி கைக்கையே ஓட்டாம அதெல்லாம் 2 வருஷம் கிடக்கு மாப்பிள்ளை.
என்ன படுத்தே கிடக்கு கேட்டாலும் மாப்பிள்ள தூங்கிட்டு என்னை எழுப்பாய் கிடக்குறாப்புல.
நேற்று அதையுவா அவனுக்கு கழுத்துல கலந்து போனோம்ல, நம்ம குடும்பத்தை பார்க்கணும்னு எனக்கு 200 150 ரூபாய்க்கு வேலைக்கு போனா என்ன மச்சான் கிடக்குதுன்னு 50,000 வேலைக்கு போனா
சரி.
அதான் நேற்று கூட அவெல்லாம் சரக்கு அடிக்க முடியல. நிச்சயா என்ன மச்சான்னு கேட்க சாயங்காலம் சரக்கு அடிக்க கூட காசு மாப்பிள்ள திரும்பி வந்துட்டாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான், எல்லாருக்கும் பிள்ளைங்களா இருக்குங்களா. வெளியே நாங்கள் யாருமே கண்டு போகலையா மச்சாப்பா போட்டு இப்போ வேலை போட்டு
சரி. ஏன் எழுப்பாப்புல அசால்ட்டா ஏதோ சேரல மாப்பிள்ள கணக்காக
பாருங்க.
உங்களை நீங்கள் ஊரை விட்டு ஏறிட வேண்டியதான். இல்லை இங்கே வந்து பத்துல கிடைக்காதா? ஐயா அந்தரிடா வார படுத்தே கிடக்காப்புலப்பா பேர வழி ஆமாம். போன் அடிக்க படிக்க.
உங்களை பத்தி தான் பேசியிருக்காப்ல.
ஏ தலைவரே, போன்ல எங்க இருக்கு? காசு இல்லையா? நிதம் தான்ப்பா வேலைக்கு போறாப்புல.
ஏகே இப்போ ஓனர் அவரு சும்மா கைலி கொள்ளி விட்டுற.
இங்கே வரைக்கும் போட்டு ஏற்றி வச்சுக்கல மாப்பிள்ள. இங்கே வரைக்கும் போட்டு ஏற்றி வச்சுக்கல.
உள்ள.